அன்புக்குரிய மக்களே வணக்கம். ஜாதகத்தில் மட்டும் மாந்தி வராதுங்க, தன்னுடைய பெயரிலையும் மாந்தி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போது உதாரணத்திற்கு ராமசாமி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இவங்களுடைய 9ஆம் இடத்துல அல்லது 9ஆம் இட அதிபதியோட மாந்தியுடைய 2 கனெக்ஷன் இருக்கும். அல்லது அது அந்த 9ஆம் இடத்து அதிபதி போய் மாந்தியோட கனெக்ஷன் இருக்கும். இப்படி இப்போ கோபாலகிருஷ்ணன் எடுத்துக்கோங்க. கோபால் அல்லது கோபாலகிருஷ்ணன். பெரும்பாலும் இந்த கோ என்று ஆரம்பிக்கக்கூடியவர்களுடைய 5ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் இந்த மாந்தி அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கும். மாந்தி தொடர்பு இருக்கும் அந்த இடத்துல. இந்த பேரில் கூட இந்த மாந்தி இருப்பதுனால சில பேர்த்துக்கு வந்து சில பேருடைய பேரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேர் உச்சியில் இருக்கும் அந்த மாந்தி. அந்த பேர் உச்சியில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம திலகவதின்னு ஒரு பேர் எடுத்துக்கங்களேன், 4ஆம் இடத்துல மாந்தி உள்ளே உட்காந்துருக்குங்க. லக்னாதிபதியும் மாந்தியும் உள்ள கனெக்ஷன் இருக்கும். இவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த பொண்ணு போய் அவங்க அம்மா வீட்டில் தான் வாழும். ஏன்னா அவங்க அம்மா வீடே வந்து அங்கே இருக்கிற மாதிரி இருக்காது. ஆனால் எங்கள் அம்மா வீடு தான் சொர்க்கன்ட்டு போய் உட்காந்துருக்கும். இப்படி பல விஷயங்களில் இந்த மாந்தி அப்படிங்கிற விஷயம் பேரில் கூட இருக்குது. சில பேருக்கு வந்து இந்த தொழில் நிறுவனங்கள் நடத்துவாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல மாந்தியும் ப்ளஸ் என்ட்ராயிருக்கும், பக்கத்துலேயே கோயிலும் இருக்கும். அவங்க ஒரு தொழில் நடத்துகிறாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இல்லது அவங்க ஒரு கவர்மெண்ட் ஜாப் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கவர்மெண்ட் அலுவலகத்தில் இவங்க வேலை பார்க்கும்போது கூட இங்கிருந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக போவாங்க. அங்கே போய் உட்காந்தோன்னே என்ன நடக்குதுன்னே தெரியாது, அப்படி தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. அல்லது ஒரு அந்த அந்த வேலை செய்கிறதுலையே அவங்களுக்கு ஒரு உடன்பாடு அப்படிங்கிறது வந்து இருக்காது. அப்போ இதை பற்றி மீண்டும் பார்க்கலாங்க.